அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி விஷயம். இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இலங்கையிலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனை இருக்குதுங்க எனக்கு, இந்த மாதிரி வந்து எனக்கு கணவரால் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு பொண்ணோட தொடர்பு இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன்.
இது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி பதினெட்டு வருஷம் ஆகுது. பதினெட்டு வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தை இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கணவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இப்போ ஒன் வீக் ஆகுது அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இவங்களும் வந்து ஏதோ பிரச்சனை பண்ணி பார்த்தாங்க வச்சாங்க, அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் தான் நம்மள்ட்ட வந்து கூப்பிட்டுருந்தாங்க. இதுக்கு முன்னாடி வந்து இவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு பெரிய கம்பெனி வச்சுருக்காங்க. அந்த கம்பெனியில் வந்து இந்த அம்மா வந்து வேலைக்கு வந்திருக்காங்க. வேலைக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து பழகி இந்த அம்மா வந்து ஏகப்பட்ட வேலை பார்த்துருக்கு. மாந்திர லைனில் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து மருந்தெல்லாம் கொடுத்து இவரை வந்து ஒரு அட்ராக்ட் பண்ணி வந்து இந்த அம்மா வந்து காசுக்காண்டி மேரேஜ் பண்ணியிருக்கு. கம்பெனிக்கு வந்து ஒரு மாதம் தான் ஆகுது. அந்த அம்மா அந்த அம்மா சொல்கிறாங்க, எனக்கு தெரியுங்கய்யா, அவங்க வந்து ஒரு மாதம் தான் ஆகுது, நான் பார்த்துருக்கேன். இந்த ஒரு மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷத்துக்கும் வந்து எங்களோட வந்து எந்த இதுவுமே பண்ண மாட்டார், வைக்க மாட்டார். பேசுகிறது வந்து அந்த அம்மா அவர் என்னவோ பண்ணியிருக்குது, அதனால தான் எங்களை வந்து ம என் கூட சண்டைக்கு வராரு, அடிக்க வராருங்க, அடிச்சுட்டு இருக்கா அடிச்சிட்டு இருக்காரு.